நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு ஒரு மனதை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி பிலிப்பியர் 3வது அதிகாரம் வசனம் 15, 16. Philippians chapter 3 verse 15 and 16. ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாய் இருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையாயிருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறியிருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இந்த வார்த்தைகளை பவுலடியார் பிலிப்பியர் சபைக்கு எழுதி எல்லாரும் ஒரு மனதாக செயல்படுவதற்கான வழியை காண்பிக்கிறாரு. ஒரு மனமா ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு நமக்குள்ளார ஒரு சிந்தை இருக்கணும். அந்த சிந்தையை உடையவராகவே பவுலடியார் இருக்கிறாரு. அதுவும் தேறின அனுபவத்துக்குள்ளார இருக்கிறாரு. இந்த தேறினங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்துல மெச்சூர்னு சொல்லப்படுது. எதுல மெச்சூர்டா இருக்கணும்? ஆவிக்குரிய வளர்ச்சியில மெச்சூர்டா இருக்கணும். அப்படியாக இந்த வசனத்தை பார்க்கும்போது, ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையா இருக்க கடவோம். அவர் தன்னை உட்பட என்ன சொல்றாரு? நம்மள ஆவிக்குரிய வகையில தேறினவர்களாக இருக்கிறவங்க இந்த சிந்தையாய், எந்த சிந்தையாய்? இதற்கு முன்பாக இருக்கிற வசனங்களை பார்க்கும்போது அது தெளிவாக புரியும். முக்கியமா 12வது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா பவுலடியார் அங்க என்ன சொல்றாருன்னா, நான் அடைந்தாயிற்று இல்ல முற்றிலும் தேறினவனானேன்னு சொல்லி எண்ணாம கிறிஸ்து இயேசுவினால நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். இந்த சிந்தையே ஒரு தேறின தேவ மனுஷனுக்குள்ளார காணப்படும். கிறிஸ்து இயேசுவினால நாம எதற்காக பிடிக்கப்பட்டிருக்கோம், அவர் என்ன சித்தம் நம்முடைய வாழ்க்கையில வச்சிருக்கிறாரு, இந்த தேடல் நமக்குள்ளார இருக்கா? நாம எதற்காக தேவனை நோக்கி பார்க்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில நம்மை அவர் பிடித்தது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக. அந்த பரம அழைப்பை அறிந்து கொண்ட ஒரு தேறின அனுபவம் நமக்குள்ளார காணப்படுதா? அதையே பவுலடியார் இங்க சொல்றாரு. மேலும் 13வது வசனத்துல நேர்த்தியா, அவர் என்னை எதுக்காக அழைச்சிட்டாரோ அதை நான் பிடிச்சிட்டேன்னு நான் சொல்லி என்றதில்ல, நான் ஒண்ணு செய்யறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி ஓடுறேன். அதாவது அவருடைய வாழ்க்கையில பின்னிட்டு எதையும் பார்த்துட்டு வெயிட் பண்ணாம முன்னானவைகளை நாடி, அதாவது முன்னோக்கி செல்றாரு. அவர் முன்பாக என்ன வைக்கப்பட்டிருக்கு? தேவன் அவருக்கு வைத்திருக்கிற லக்கைன்னு சொல்லி 14வது வசனத்தை சொல்றாரு. அந்த வசனத்தை எடுத்துட்டோம்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். அப்படியாக கிறிஸ்து இயேசுவினால நாம எதற்காக பிடிக்கப்பட்டிருக்கோமோ அதுவே நம்முடைய லக்காக இருக்கணும். லக்குனா என்ன? நம்முடைய குறிக்கோள். ஆங்கிலத்துல ஏம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால நாம எதற்காக பிடிக்கப்பட்டிருக்கோமோ அதுதான் நம்முடைய ஏமா இருக்கணும். அதை நாம பிடிக்கிறதுக்கு முன்னோக்கி ஓடுபவர்களாகவே இருக்கணும்.
பின்னிட்டு பார்த்து பின்தங்கி நின்றோம்னா அந்த லக்கை நோக்கி நம்மளால ஓட முடியாது. அப்படி நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற பரம அழைப்பை அறிந்து கொள்வதுல ஒரே சிந்தையா இருந்தோமே ஆனால் நாம ஒரு மனமா செயல்படக்கூடிய சபையாக காணப்படுவோம். ஏன்னா தேவன் நமக்கு வைத்திருக்கிற லக்கு மேலானவையாக தான் இருக்கும், இந்த பூமிக்குரியவைகளா இருக்காது. நாம இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்நோக்கி பார்த்துட்டு இருக்கோம்னா நம்முடைய லக்கை நம்ம மறந்திருக்கோம். ஆண்டவரை நம்முடைய தேவைகளுக்காக மாத்திரம் நோக்கி பார்த்துட்டு இருக்கிறவர்களாக இருக்கிறோம். அவர் நம்மை பிடித்து கொண்டது ஒரு குறித்த நோக்கத்திற்காக. அந்த நோக்கமானது நிறைவேறுவதற்கு நாம் எல்லாரும் அவருடைய சரீரமாகிய சபையில ஒன்றாய் இயங்குகிற அவயவங்களாக இருக்கணும். ஏன்னா இந்த அவயவங்கள் எல்லாம் கூட்டி சேர்க்கப்பட்டாதானே ஒரு முழு சரீரம் இருக்கும். அப்படி இந்த அவயவங்கள் ஒருமித்து செயல்படுகிறதாக இருக்கணும். அந்த செயல்பாடு கிறிஸ்து நமக்கு வைத்திருக்கிற பரம அழைப்பை நோக்கி இருப்பதாக இருக்கணும். இந்த அழைப்பு எல்லாமே தேவனுடைய ராஜ்யத்திற்குரியதாகவே இருக்கும். அப்படியாக நாம செயல்படும் போது நாம ஒரு மனதாக காணப்படுவோம் இல்லையா? அப்படி நாம ஆவிக்குரிய அனுபவத்துல தேர்ந்த சிந்தையாக இருக்கணும். ஒருவேளை நமக்குள்ளார வேறே சிந்தை ஏதாவது காணப்பட்டா அதை தேவன் தாமே வெளிப்படுத்தணுங்கிறதையும் பவுலடியார் இங்க சொல்றாரு. முக்கியமா 16வது வசனத்துல, ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ. அப்போ இந்த ஆவிக்குரிய வளர்ச்சியிலையும் ஒவ்வொரு கட்ட வளர்ச்சி இருக்கு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்துல தேறி வந்திருப்பாங்க. அவங்க அவங்களுடைய ஆவிக்குரிய பக்குவத்திற்கு ஏற்றவாறு நாம எல்லாரும் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இதுலயும் நாம ஒன்றிணைந்து செயல்படுவதை குறிப்பிடுறாரு. அந்தபடி நாம ஒரு சேர ஒரே சிந்தையா இருந்து செயல்பட்டோம்னா தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருப்போம். இப்படியாக பரம அழைப்பை அறிந்து கொண்டு ஆவிக்குரிய வளர்ச்சியில தேறினவர்களாக ஒரே ஒழுங்காய் ஒரே சிந்தையாய் நடந்து கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஆவிக்குரிய வளர்ச்சியில தேர்ந்தவர்களாக எங்க பரம அழைப்பை அறிந்து கொண்டு ஒரே சிந்தையா இருக்கணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தப்படியாய் தேவரீர் எங்களை எதற்காக பிடித்தீங்களோ அதற்காய் நாங்க ஓடும்படியான ஒரே சிந்தையை எங்களுக்குள்ள தாங்க தகப்பனே. ஆம் ராஜா, அப்படியாக நீர் வைத்திருக்கிற மேலான அழைப்பை பின்பற்றி நாங்க எல்லாரும் ஒரு மனதாக செயல்படணும் தகப்பனே. அப்படியாகவே உம்முடைய சரீரமாகிய சபையில ஒன்றிணைந்து செயல்படுகிற அவயவங்களாக நாங்க இருக்கிறோங்கிறத எங்களுக்கு தெளிவாக உணர்த்திருக்கீங்க தகப்பனே. அந்தப்படியாய் நாங்க எதுவரையில தேறி இருக்கிறோமோ அது முதற்கொண்டு ஒரே ஒழுங்காய் ஒரே சிந்தையாய் உம்முடைய அழைப்பை நிறைவேற்றுபவர்களாக செயல்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.